இன்றைய தினம் தஞ்சை மண்டல அளவிலான பாலிடெக் கல்லூரிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நம்முடைய ஸ்டேடியத்தில் சுப்பிரமணிய ராயபுரம் சுப்பிரமணிய பாலிடெக்னிக் மூலமாக சார்பாக நடைபெற்றது அதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை வாழ்த்து விட்டு இங்கே வந்திருக்கின்றோம் எனவே விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்கின்ற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இருக்கின்ற காரணம் துணை முதலமைச்சரும் இருக்கின்ற காரணத்தால் தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாடு விளையாட்டு துறையிலே மிகச்சிறந்து விளங்குகிறது என்பதை மாணவர்களிடத்தில் தெரிவித்து திருமயர் சட்டமன்ற தொகுதியிலே சட்டம் ஒழுங்கு மிகவும் பாதுகாக்கப்படுகிறது என்பதற்கு அந்த ஏழு மாணவிகள் புகார் கொடுத்த உடனேயே அங்கே சென்று சமூக நலத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து மகளிர் காவல் நிலையத்திலே குற்றப்பதிவு செய்யப்பட்டு அந்த துணை தலைமை ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் இதை விட விரைந்து ஒரு அரசு செயல்பட முடியாது எனவே எங்கள் ஆட்சியிலே அந்த மாணவிகளுக்கு தைரியம் இருந்த காரணத்தாலே தான் அவர்கள் புகார் கொடுக்க முன் வந்தார்கள் இல்லை என்று சொன்னால் அந்த துணை தலைமை ஆசிரியர் தங்கள் வாழ்க்கையை விடுவார்கள் என்று பயந்து அவர்கள் புகார் கொடுக்காமல் இருந்த காலம் ஒன்று ஆனால் இன்றைக்கு அவர்கள் தைரியமாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தளபதியினுடைய அரசு தங்களுக்கு தைரியத்தை தந்திருக்கிறது பாதுகாப்பை தந்திருக்கிறது என்கின்ற அந்த உணர்வு பூர்வமாக அவர்கள் புகார்களை தந்திருக்கிறார்கள் இதே நேரத்தில் உத்தரப்பிரதேச அரசோ குஜராத் அரசோ மராட்டி அரசோ இந்த தைரியத்தை தந்தால் அங்கே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு பதிவதற்கு போ காவல் நிலையங்களிலே நேரமே இருக்கார் அதான மாணவிகள் எங்களை அவர் பாலியல் துன்புறுத்தல் செய்தார் என்று சொன்னது அதற்கான ஆரம்ப கட்ட விசாரணை பூர்வத்தை பெரிய வந்த காரணத்தால் தான் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அவர் நல்ல ஆசிரியராக இருக்கலாம் ஆனால் அதே நேரத்தில் மாணவிகளை பாலியல் துன்புறுத்தல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று ரெண்டு குரூப் மூணு குரூப்பா இருக்காங்க தூண்டி விடுறது இதுவெல்லாம் நடக்கும் ஆனால் மாணவர்களிடத்தில் உண்மையை விளக்கி சொல்லுகிற போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு இந்த அரசு நிச்சயமாக துணை போகாது விசாரித்து அதிலே ஓரளவு உண்மை இருந்தால்தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்பவே தவிர உண்மை இல்லாத பழிவாங்கும் போக்குக்கு நாங்க நிச்சயமாக துணை துணைபூர்வோம் சார் குழந்தையால வசந்த மாதிரி பாலியல் காலேஜன் போய் விசாரணை கொள்ளும் போது அவர் சரியா மகமாக இல்ல பெற்றோர்களுக்கு கலந்து பிரச்சனை இல்லை பெற்றோரு விசாரணை தவறான புரட்சி வசதம் பெற்றோர்களை விசாரிக்காமயே அந்த மாணவிகள் புகார் கொடுத்தது வந்து காவல்நிலை பகலி காவல் நிலையத்துக்கு வருது காவல் நிலையத்துக்கு சரியான விசாரிக்கப்பட்டு போய் விசாரிக்காமலே போகற போறாங்க சொல்லிட்டு போறாங்க அதாவது அந்த மாணவிகள் போய் காவல் நிலையத்துல அவங்களுக்கு இழுத்து பூர்வமான புகாரை தந்திருக்கிறார்கள் அந்த புகாருடைய அடிப்படையில் இருக்கிற போது எப்படி அவங்களை விசாரிக்காம போட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியும் அதாவது கேஸ் போட்டா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு கேஸ் போடலைன்னா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு எப்படி வேண்டும் என்றாலும் நம்முடைய நாக்கிற்கு பிறட்டு பேசலாம் என்று நினைக்கிறீர்கள் நாங்கள் அப்படி பிறட்டு பேசுபவர்கள் கிடையாது யார் உண்மை குற்றவாளியோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய நோக்கம் நாங்கள் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்ப்பது கிடையாது அங்கே ஆதாரங்கள் அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் செய்வோம் அதற்கு பிறகு நீதிமன்றம் இருக்கிறது அது உண்மையை விசாரித்து உண்மையான குற்றச்சாட்டாக இருந்தால் தண்டிக்கும் இல்லை என்று சொன்னால் நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யும் பாஜக தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகளில் மாணவர்கள் பாதுகாப்பு இல்ல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு மகேஷ் பொய்யாமொழி பதவி அதாவது பள்ளி கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவிகளுக்கு இப்பதான் உண்மையான பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது இதற்கு முன்னால் அவர்கள் அச்ச உணர்விலே இருந்தார்கள் யாரிடம் போய் சொல்வது சொன்னால் ஆசிரியர் தம்முடைய மார்க்கை குறைத்து விடுவாரோ தம்மை பழிவாங்கி விடுவாரோ இந்த பயம் எல்லாம் அந்த மாணவ மாணவிய மாணவியர்களுக்கு இருந்தது இப்பொழுது அந்த மாணவியர்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கிறது இந்த அரசு நமக்கு துணையாக இருக்கும் மாணவிகள் தலைவர் தளபதி நமக்கு துணையாக இருப்பார் எனவே நாம் தைரியமாக புகார் கொடுக்கலாம் என்கின்ற அந்த அச்ச உறவை இன்றைக்கு மாற்றி அவர்கள் புகார் கொடுக்கக்கூடிய உணர்வை இன்றைக்கு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது அதனாலே தான் அவர்கள் தைரியமாக சென்று புகார் கொடுக்கிறார்கள் இதை எடப்பாடி பழனிசாமியாலும் பொறுத்து கொள்ள முடியாது அண்ணாமலையாலும் பொறுத்துக் கொள்ள முடியாது அண்ணாமலை இதே அட்வைஸ் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் குஜராத்திலையும் யார் வேண்டும் என்றாலும் வந்து புகார் கொடுங்கள் இந்த அரசு பாதுகாப்பு தரும் என்று சொல்லி பார்க்கட்டும் அதற்கு பிறகு தெரியும் குற்றங்கள் நடந்த பிறகுதான் நடவடிக்கை எடுக்க முடியும் நடக்கிறதுக்கு முன்னால வந்து இந்த நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா இங்க இருக்கக்கூடிய நெருங்குகள் யாராச்சும் இருக்கீங்க அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா உங்க மனது எனக்கு எங்களுக்கு தெரியுமா தெரியாது நடந்த பிறகு அந்த குற்றவாளியை நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம் அதை இந்த அரசு துரிதமாக எடுத்திருக்கிறது கடுமையான சட்டங்கள் போட்டிருக்காங்க ஒரு பெண்ணுக்கு பின்னால் தொடர்ந்து மூன்று வருடம் முதல் ஐந்து வருடம் மரண தண்டனை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே எதிர்க்கின்ற கட்சி இருந்தாலும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்து அவர்களை துன்புறுத்தினால் அவர்களுக்கு தூக்க தண்டனை கூட விதிக்கலாம் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற அரசு இந்தியாவிலேயே தலைவர் தளபதியினுடைய அரசு பெண்களுக்கு பாதுகாப்பை தருகிற அரசு இந்த அரசு தான் நம்ம வந்து நம்ம வந்து குறிப்பா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் மட்டும் வந்து குற்றச்சாட்டி நம்ம இல்லங்க எடப்பாடி பழனிசாமி இதை தவிர வேற எதுவுமே சொல்றது இல்லை மற்றவங்க மத்த கருத்துக்களை சொல்ற போது அதுக்கு நாங்க சொல்றோம் அண்ணாமலைக்கும் பதில் சொல்லுகிறோம் எடப்பாடி பழனிசாமிக்கும் பதில் சொல்லுகிறோம் நாங்க சொல்றோம் உங்க ஆட்சியில எல்லாம் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல அன்னைக்கு பொள்ளாச்சியில போய் புகார் கொடுத்தாங்க இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறீங்க அப்ப அவங்களுக்கு பயம் வருமா வராதா எனவே புகார் கொடுக்க பயந்தார்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது அவருக்கு வந்து ஒருமை பன்மை எதுவுமே தெரியாது ஐபிஎஸ் எப்படி படித்து விட்டு வந்தார் என்பது ஆண்டவனுக்கு தான் சரி தமிழ்நாட்டுக்கு அது அவங்க அன்னைக்கு மனு தாக்கல் உச்ச நீதிமன்றம் அதுக்கு உரிய தீர்ப்பை திறமை விட உச்ச நீதிமன்றத்தில் இருப்பதை பற்றி நாங்கள் பேச முடியாது தமிழக அரசு தொடர கேட்டு வந்து ஒரு கருத்து அதை பற்றி கருத்துக்களை நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்லுவோம் இருப்பதை பற்றி மக்கள் மன்றத்தில் பேசுவது அழகாக மும்மா கொள்கையை வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து எழுந்துருக்கோம் வந்து இந்தியை வந்து எதிர்ப்பு நாங்க வந்து இந்திய வந்து கட்டாயமாக்கணும் சொல்லி தொடர்ந்து பாஜக தரப்பிலேயே மத்திய அரசு பாஜக தரப்புல இந்திய நாங்க கட்டாயமாக்கலைன்னு சொல்றாங்களே தவிர இன்னைக்கு ஹிந்தியை மறைமுகமாக பிரித்துக் கொண்டிருக்கின்ற அரசுதான் பாஜக அரசு நீ எதுலயும் பாருங்க இப்ப இன்னைக்கு வந்து எல்லா பாம்புளையும் பாத்தீங்கன்னா ஹிந்தியிலேயே வந்துருச்சு ஒரு காலத்துல எது எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும் ஒண்ணும் வேண்டாம் இன்னைக்கு சைனா எடுத்துக்கங்க ஜப்பான் எடுத்துக்கங்க ஒரே மொழிதான் ஜப்பானிய மொழி சைன மொழி தான் ஒரு மொழி படித்து அவர்கள் இன்னைக்கு உலகத்திலேயே பல பொருட்களை கண்டுபிடித்து முன்னணி நாடாக வருகிற பொழுது இருமழி கொள்கையை வைத்துக் கொண்டு ஏன் நம்மால் முன்னேற முடியாது ஒரே மொழி தான் அவங்க படிக்கிறாங்க அங்க போய் நீங்க இங்கிலீஷ் பேசினா கூட டிரான்ஸ்லேட்டர் வச்சுட்டு தான் பேசணும் ஜப்பானுக்கு போனாலும் சரி சைனாவுக்கு போனாலும் சரி பல நாடுகள் அப்படி ஒரு மொழி கொள்கையோடு இருக்கிற பொழுது நாங்கள் இரண்டு மொழி கொள்கையை தானே சொல்லுகிறோம் இங்கே மக்களுக்கு தமிழ் நாம் வெளித்தொடர்புக்கு ஆங்கிலம் இது இரண்டு மொழி போதுமே இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் மோடி வந்து இருமொழி கொள்கை போதுமானது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்து அது வந்து அந்த பள்ளிகளுடைய சிலபஸ்பார்த்தா இருக்கா இல்லையா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எந்த காலத்திலும் அசைக்க முடியாது என்பதை அண்ணாமலை

அதுபோல எல்லா கோவில்களிலும் ஒத்த தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் எங்க கூட்டணியை நிச்சயம் என்பதால் கூட்டணி பலத்தில் ஜெயிக்கிறோம் என்கிறார்கள் கூட்டணி பலம் எங்களுக்கு பாஜகவுக்கு கிடைக்கல அந்த ஆதங்கம் அதாவது அவரை பொறுத்தவரைக்கும் பாஜகவுடைய மறைமுகமான கூட்டணி வைத்திருப்பவர் தான் எடப்பாடி பழனிசாமி குருவிகள் கூட சொல்ல மாட்டார் யாரையாச்சும் விட்டு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டோம் பாரு அதைப்போல் பேரிடர் நிதியை தடாதது வந்து தெரிவிக்க மாட்டார் பாரதீய ஜனதா ஆட்சியை இதுவரை அவர் எந்த பேட்டியிலும் கண்டிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கந்த ஒன்று இதிலிருந்து மறைமுகமாக பாஜகவினுடைய உதவியை அவர் நாடுகிறார் வெளியே வந்து தேக்குமாரையோ யாரையாச்சும் விட்டு ஏதாச்சும் ஒரு மதிலை சொல்ல சொல்லிவிட்டு அதுதான் என் பதிலுக்கு போயிடுவார் ஆனால் அவர் நேரிடையாக

எப்படி நடக்கும் என்று திருவிழையாளர்கள் படித்தவர்களுக்கு தான் தெரியும்